உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறது தாங்க இப்போ பார்க்க போகிறோம். அதாவது எப்போதுமே நம்ம எண்ணெயில் தான் பரட்டுவோம். அது கொஞ்சம் திகட்டின மாதிரி இருக்கும். பிள்ளைங்களுக்கு என்ன தான் பிடிச்சாலும் அவ்வளோ ஹெல்த் கிடையாது. ஒரு மாதிரி எதுக்கழிச்சிக்கிட்டே இருக்கும். அப்படி செய்கிற மாதிரி இருக்கிறதுக்கு இது டிஃப்ரெண்ட்டாக எண்ணெய் கம்மியாக செய்கிறது தாங்க இந்த இது. வேக உருளைக்கிழங்கு நல்லா உரித்து எடுத்துக்கோங்க. வேக வச்சு நல்லா வெந்திருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க மசிச்சு விடுறதுக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய், கடுகு, எண்ணெய் நல்லா காயட்டுங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கடுகு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு கொஞ்சம் பெருங்காயம், சோம்பு, அப்புறம் பூண்டு ஒரு ரெண்டு மூணு பல் வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து கேஸ்னால இந்த பெருங்காயம் பூண்டுலாம் சேர்க்கும் போது அந்த கேஸ் பிரச்சனை வந்து இருக்காது. இது வந்து பெரியவங்களும் சாப்பிடலாம். ஆயில் வந்து நம்ம நிறையா ஆட் பண்ண மாட்டோம். இதில் வந்து வெங்காயம், தக்காளி பிடிச்சவங்க ஆட் பண்ணிக்கலாம், பிடிக்கலன்னா வேணாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும் வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளவு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வந்து பூண்டு வந்து தட்டி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு இஞ்சி ஃப்ளேவர் பிடிச்சாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் வேணுன்னா மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா மிளகுத்தூள் இன்னும் நல்லா இருக்குங்க. இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ரெண்டுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டுமே ஆட் பண்ணி உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா அந்த வெங்காயம் வந்து அந்த மிளகாத்தூளில் சார்ந்துருக்கும். இப்போ உரிச்சு வச்சிருந்த வெலை உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா மசிச்சு விடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த சாறு வந்து உள்ளே இறங்கும். நல்லா ஃபுல்லாகவே நம்ம சாப்பிட்ற எல்லாமே நல்ல ஒரு டேஸ்டியோடு இருக்கும். நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. மசிக்க முடியல அப்படின்னா அந்த ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இதில் வெங்காயம், இந்த உருளைக்கிழங்கு மட்டும் இல்லாமல் இந்த வதக்கின வெங்காயத்தோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா மசிச்சு விடுங்க. நல்லா மசிச்சு விட்டு அந்த சாறு, அந்த வெங்காயத்தில் இருக்கிற மிளகா, உப்பு எல்லாமே சார்ந்துருக்கும். அவ்வளவுதான். கொத்தமல்லி தழை தூவி சாப்பிட்டு பார்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா மசிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.